மக்கள் எத்த தின்னா பித்தம் தெளியுங்கிற பொசிஷனில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜோதிடர் சொல்கிற எல்லா பரிகாரங்களையும் செய்கிறாங்க. அந்த பரிகாரங்கள்ங்கிற விஷயம் வந்து எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக விளக்கம் கொடுத்தீங்கன்னா நேயர்களுக்கு உபயோகமாக இருக்கும்.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. மணமனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி சினமனும் செருக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது மதனெனும் பாறைதாக்கி மறியும்போது அறிய உண்ணாது உனையினும் உணர்வை நல்காய் ஒற்றியூருடைய கோவே. ஒருத்தர் வந்து பரிகாரத்தை பற்றி கேட்குறார். பரிகாரம் உண்மையிலேயே செயல்படுமா? பரிகாரத்தினால பலன் உண்டா? இந்த பரிகாரம் எத்தனை வகைப்படும்? பரிகாரம் அதிக அளவு பொருட்செலவை ஏற்படுத்துமா? இல்லை பொருட்செலவு இல்லாத முறையாக பண்ணுறதுக்கு ஏதாவது வழி உண்டா? இந்த பரிகாரம் செஞ்ச பிற்பாடு திருப்பியும் அதே பரிகாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வராமல் இருக்குமா? இல்லை அடுத்தடுத்து பரிகாரங்கள் செய்யணுமா? இப்படிங்கெல்லாம் நிறையா வரும். பரிகாரத்தை பற்றி சொல்லணுமானா பரிகாரத்தில் மொத்தம் மூணு வகை இருக்குது. வைதீக பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், ப்ராக்டிக்கல் பரிகாரம், மூணு இருக்குது. இந்த மூணாவதாக சொல்லணும் ப்ராக்டிக்கல் பரிகாரங்கிறது என்ன அர்த்தம்? அது யாரால் நமக்கு எப்போதுமே எந்த நிலையிலுமே ஏதானும் ஒரு விதத்தில் அனுகூலம் இருந்துகிட்டே இருக்கோ அவங்கள எப்பாடுபட்டாவது நாம் அவங்களுடைய நட்பை தக்க வச்சுக்கணும். இதுதான் வள்ளுவனார் சொன்னார், குறிப்பினுட் குறிப்பினர் வாரை தம் உறுப்பினுள் யாது கொடுத்தும் குழலினர். எவன் குறிப்பறிஞ்சு உனக்கு நல்ல வழி காட்டுறானோ அவனுடைய நட்பை எந்த காலத்தையும் விட்டுடாதே, தக்க வச்சுக்கோங்கிறார். அப்போ அவன் மூலமாக நம்ம உயர்ந்துடலாம். அவன் சொன்னது எல்லாமே சரியாக இருக்கும், அவன் கொடுக்குற அட்வைஸ், அவன் கொடுக்குற சஜஷன் எல்லாமே நல்லா இருக்குங்கிறதுனா அதை அவர் சொன்னார். அவர் பார்க்க போனால் அதுதான் இருக்கிறதுலேயே உயர்ந்தது. ஒரு நல்ல குரு இருக்கார், அவர் வழி சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் நம்ம அவரையே சந்தேகப்பட்டோம்னா அப்போ எப்படி பரிகாரம் உங்களுக்கு வேலை செய்யும்? ஸோ நீக்கமர நிறைஞ்சு நம்பிக்கையோடு அவர் பூரண விசுவாசம் வச்சா அந்த பரிகாரம், அவர் சொல்கிற பரிகாரம் கை கொடுக்கும். இது ப்ராக்டிக்கல் பரிகாரம். இந்த ப்ராக்டிக்கல் பரிகாரத்திலேயே இன்னொரு சப் ஒன்று இருக்குது. என்னது சார் நீங்கள் சொல்கிறபடி அவர் நிறைந்த யோசனைகள்லாம் சொன்னார், வழியெல்லாம் சொன்னார், ப்ராக்டிக்கல் பரிகாரத்தை ஃபாலோ பண்ணேன், ஒன்றும் சரியாக வரலையே அப்படிம்பாங்க.
அப்போ அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறது? அவங்களால பிரச்சனைகள் இருந்த வண்ணமாகவே இருக்கே. அந்த எதன் மூலமாக வருது? உறவு மூலமாக வருதா, நண்பர்கள் மூலமாக வருதா, பக்கத்தில் இருப்பவர்கள் மூலமாக வருதான்னா அந்த உறவை நம்ம கட் பண்ணிடணும். அப்போ தான் முழுமையாக அதிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். அல்லது நம்ம இடமாற்றம் செய்து கொள்ள வேண்டும் முடியாவிட்டால். இதுதான் ப்ராக்டிக்கல் பரிகாரம். நமக்கு ஒரு தொழில் செஞ்சுட்ருக்கோம், அந்த தொழில் சரியாக வரமாட்டேங்கிறது, அதில் அனுபவமும் இல்லை, பொறுத்திருந்து பார்த்தால் கடன் தான் மிச்சம் அப்படி சொன்னால் அந்த தொழிலுக்கு என்ன பரிகாரம்? எந்திர தந்திரம் வச்சா பரிகாரம் சரியாக போடுமா? வியாபாரம் விருத்தி ஆகிடுமா? அந்த தொழிலை விட்டுட்டு உனக்கு பரிச்சயமான தொழில் எதுவோ அதை கை கொள்ளு தான் சொல்கிறது தான் ப்ராக்டிக்கல் பரிகாரம். இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் பரிகாரம் இப்படி சொல்லலாம். இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா தாந்திரிக பரிகாரம். இந்த தாந்திரிக பரிகாரமாவது யாது? நமக்கு எந்த பிரச்சனைன்னு நமக்கு அதிகமாக அதில் மனசை பறி கொடுத்து கஷ்டத்தில் இருக்கோமோ, அது ஜாதக ரீதியாக என்ன பாவத்தில் தொடர்பு பெற்றுறதோ அந்த பாவத்துக்கு உரிய கிரகம் எது, அந்த கிரகத்தினுடைய அதிதேவதை எது, அந்த கிரகத்தினுடைய பிரத்யதி தேவதை எது, இவர்களை வைத்து அவர்களுக்கு உண்டான மந்திர தந்திரங்களை, காயத்ரி மந்திரங்களை முறையாக கலசம் வைத்து அதில் அந்த அதிதேவதை பிரத்திதி தேவதை எல்லாரையும் ஆவாகனம் பண்ணி அதற்கு உண்டான புனித நீரை நிரப்பி ஆவாகனம் பண்ணி அதை முறையாக பூஜை செய்து அதற்குண்டான நீரை உள்ளே குடித்து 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 வரும்போது அதற்கு உண்டான வழி தானே கிடைக்கும். இது தாந்திரிக பரிகாரம். இன்னும் சில இடங்களில் அநேகமாக என்ன பண்ணுவாங்க, இப்படிலாம் கஷ்டம் வரும்போது என்னன்னு போய் கேட்டால் கொஞ்சம் ஆர்த்தடாக்ஸாக இருக்கப்பட்டவங்க, நீ ஒரு கூஷ்மாண்ட பலி பண்ணு அப்படிம்பாங்க. இந்த கூஷ்மாண்ட பலிங்கிறது என்ன அப்படின்னா, அதனால் என்ன ஏற்படும், நீ என்னென்ன விதத்துலலாம் இப்போ கஷ்டப்பட்டு இருக்கியோ அத்தனையுமே அதில் கவர் ஆகி உன் நிவர்த்தி ஆகிடும் போ அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூஷ்மாண்ட பலி. அது இந்த கூஷ்மாண்ட பலி தாந்திரிகத்துலேயும் வரும், வேதத்துலேயும் வரும். அடுத்தது வைதிக கர்மா மூலமாக பரிகாரம். இந்த பரிகாரம் எப்படி? அதாவது நீ கஷ்டப்பட்டு இருக்கிற பிரச்சனைக்குரிய கிரகங்களாகப்பட்டது பஞ்சபூதங்களில் எது சம்பந்தப்பட்டதுன்னு பார்க்கணும். நீர்ராசி சம்மந்தப்பட்டிருக்கா, தீர்த்த யாத்திரை போ, நெருப்பு ராசி சம்மந்தப்பட்டதா அதற்கு உண்டான ஹோமத்தை பண்ணு. நிலராசி சம்மந்தப்பட்டா அதற்கு உண்டான கோயிலை போய் தரிசனம் பண்ணி அந்த இடத்துல உட்காந்து அதற்கு உண்டான முறையான வைதிக கர்மாவை செய்து அந்த பரிகாரத்தை தீர்த்து கொண்டு வந்தால் ஒரு கால் நிவாரணம் கிடைக்கும். இதுதான் பரிகாரத்தை பரிகாரத்தினுடைய வகைப்பாடு. அதே நேரத்தில் எல்லா பரிகாரமும் செஞ்சிட்டேன், ஏதோ எனக்கு கிடைக்கலை அப்படின்னு சொன்னால் உடனே ஜாதகத்தை பார்த்தா உன்னுடைய பிராராப்த கர்மா தான் இந்த வினைக்கு காரணம். ஏன் நீ எந்த பிரச்சனையினால் கஷ்டப்பட்டுன்னு இருக்கியோ அந்த பிரச்சனைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பாக்யாதிபதியோட சம்பந்தம் கெட்டு போயிருந்ததுன்னு சொன்னால் நீ வந்து இந்த ஜென்மா வரைக்கும் நீ இதே கஷ்டத்தை தான் அனுபவித்து கொண்டிருப்பாய் அப்படின்னு சொல்லலாம். ஒரு உதாரணம் சொல்கிறேன். மேஷலக்கண ஜாதகர் ஒருவர் லக்னத்தில் சுக்கிரன் ராகுவோட சேர்ந்துருக்கு, சப்தமத்தில் செவ்வாய் கேதுவோடு சேர்ந்துருக்கு, சந்திரன் ஆறில் இருக்குது, பன்னெண்டாம் இடத்துல சனி சூரியனோட சேர்ந்துருக்கு, பதினோராம் இடத்துல புதன் சேர்ந்துருக்கு, சுக்கிரன் கேது சப்தமஸ்தானத்தில் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. திருமணம் ஆகவில்லை. திருமணம் பார்க்கும் படலம் ஏற்படுகிற பொழுது திருமணம் வேண்டாம் என்று சொன்னதால் ஏதோ ஒரு காரணத்தால் மனநிலை பாதிக்கப்பட்டு இன்று வரை சரிப்படவில்லை. தேவையான எல்லா பரிகாரங்களும் செய்தாகிவிட்டது. அப்போ என்ன அர்த்தம்? எல்லா கோள்களும் கெட்டு போயிருக்கு ஜாதகத்தில். அப்போ இது பிராராப்த கர்மந்தான், முன்வினை கர்மந்தான். நீ ஜீவன் போகிற பரியந்தம் இதே நிலையிலிருந்து உன் ஜென்மாவை கழித்து அதுக்கு பிற்பாடு வேறொரு புனர்ஜென்மா கிடச்சி அதில் நீ நல்லபடியாக வந்து இந்த லோகத்தில் கிடைக்காது கிடைக்கிற மாதிரியான ஒரு அனுகிரகம் கிட்டுங்கிறதுனால அப்படியே வைத்திருக்கிறார் இறைவன் இந்த ஜாதகரை. அதனால் ஆனால் அதே நேரத்தில் நாலாம் இடத்துல குரு இருக்குது. பொதுவாகவே நாலாம் இடத்துல குரு இருந்தாலே நாசகர வாழ்வுங்கிறது சாஸ்திரம். குரு உச்சம் பெற்றிருக்கிறதே அப்படின்னு சொல்லக்கூடாது. துலாலக்னக்காரரை தவிர்த்த நாலாம் இடத்து குரு நாசகர வாழ்வு. அந்த நாலாம் வீட்டில் இருக்கிற குருக்கு வீடு இருந்த கிரகமும் ஆறில் போயிடுச்சு. ஆக ஒரு கிரகமும் ஜாதகருக்கு நன்மை செய்த பாடில்லை. சாப்பிட்றார், உட்கார்ந்துருக்கார், வேறு எதுவும் செய்யறதுக்கு லாய்க்கில்லை. இப்படிப்பட்ட மனோநிலை பாதிப்பு. புதன் சந்திரன் சஷ்டாட்டம், புத்திகாரகன் புதன், மனோகாரகன் சந்திரன் சஷ்டாட்டமத்தில் வீற்றிருக்கிறார்கள். இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜாதகங்கள் பார்த்திருக்கிறேன். அதனால் இது பிராராப்த கர்ம வினையின் இதுக்கு பரியாம பரிகாரம் இருக்கான்னா இந்த மேற்சொன்ன மூன்று வித பரிகாரமும் வெற்றி தராது. இவ்வளோதான்.
அதனால் பரிகாரத்தை சொல்வதற்கு முன் இந்த ஜாதகன் இந்த ஜென்மாவில் ஏற்பட்ட தவறுகளால் கஷ்டப்படுறானா, இல்லை போன ஜென்மாவில் ஏற்பட்ட மிச்சமா, அல்லது போன ஜென்மாவில் அனுபவிக்க முடியாத தொடர்ச்சியா, இப்படின்னு திருடகர்மா, அதிருட கர்மா, திருடாதிருட கர்மா இது இருக்கா? ஆகாமி கர்மம், சஞ்சித கர்மம், பிராராத்த கர்மம், இதில் எந்த வகைப்பாடுன்னு கண்டறிந்து அதுக்கும் ஏதாவது ஒரு வழி இருக்கலாம். அதனால தான் அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிதுன்னு சொன்ன மாதிரி, அதனால தான் நல்ல அப்பியரன்ஸு, நல்ல தேகம், என்ன எல்லா உறுப்புகளும் நல்ல விதத்தில் இருக்குதுன்னு படைச்சிருக்குது ஆண்டவன். அப்போ அதை பார்த்துவிட்டு அதுக்கு வேறு ஏதாவது மாற்றம் செய்யலாமா அப்படிங்கிறத ஜாதக ஜாதகத்தை வச்சு ஆராய்ந்து பார்த்து வழி சொன்னால் ஒரு கால் மகாவிஷ்ணுடைய பேரருளால் ஏதாவது நல்லது நடக்கலாம். இதுதான் பரிகாரங்கிறதுக்கு உண்டான நியதி. மற்றபடி நான் செய்ய வேண்டியதெல்லாம் செய்துவிட்டேன், தீர்த்த யாத்திரை பண்ணினேன், ராமேஸ்வரம் போனேன், காசிக்கு போனேன், அந்தனர் அந்தனோத்தமர்களுக்கு அன்னமிட்டேன், இதெல்லாம் நிறையா பண்ணிட்டேன் அப்படி சொன்னால் கடைசியாக எப்படிங்கிறத பார்க்கணும். ஆக பரிகாரம் வேலை செய்யும். அதை எப்படி யாரால் செய்யணும், யாருக்கு செய்யணும், எப்படிப்பட்டவர்கள் நடத்தணும், எந்த இடத்துல பண்ணணும்னு பார்க்கணுமே தவிர இதுக்கு பொருளாதாரம் ஒரு முக்கியமான பிரச்சனை அல்ல. புரியுதா? அதில் ஸ்ரத்த, அதில் ஈடுபாடு ஒன்று தான் பிரதானம் அப்படிங்கிறத சொல்லி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அடியனை தொடர்பு கொள்ளலாம். அகம் பிரம்மாஸ்மி. உத்தரோத்தரோபிவிருத்திரஸ்து.